ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்புக்காக, உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய கிருபை பெரியது, உம்முடைய இரக்கம் மகா பெரியது தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு என்ன என்ன தேவைகளோ எல்லாவற்றையும் சிலுவையில் செய்து முடித்திருக்கிறீர். இந்த சத்தியத்தை நாங்கள் அறிந்து கொள்ளும் போது, உம்மை நாங்கள் அறிந்து கொள்ளும் போது, நீர் கொடுத்த விடுதலையை, மீட்பின் பலன்களை எங்கள் வாழ்வில் பெற்றுக்கொள்ளுகிறோம். சகல சத்தியத்திற்கு நேராக எங்களை வழி நடத்துகின்ற சத்திய ஆவியானவரே, வேதத்தின் ரகசியங்களை, மறைபொருட்களை எங்களுக்கு எளிமையாக நாங்கள் புரிந்து கொள்ளும் வகையில் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறதற்காக நன்றி. தடைகளை, மனக்கடினத்தை இயேசுவின் நாமத்தினாலே அப்புறப்படுத்துகிறேன். சத்தியத்தை அறிந்து கொள்ளக்கூடிய, ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணர்வுள்ள தாழ்மையுள்ள இருதயங்களை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் தருகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். எங்கள் தேவைகளை நீர் அறிந்திருக்கிறீர். எங்களுடைய கேள்விகள், சூழ்நிலைகள், விருப்பங்கள் எங்களை காட்டிலும் நீர் நன்றாக அறிந்திருக்கிறீர். எங்களுக்கு ஏற்ற மன்னாவை நீங்க தாங்க. உம்முடைய வார்த்தையை அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் நீர் உறுதிப்படுத்துகிறதற்காய் நான் நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. பரிசுத்த ஆவியானவரின் குரல். நாம் எப்போ இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டோமோ, நம்முடைய ஆவியில் என்றென்றைக்குமாக தேற்றரவாளனாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஆலோசனை கொடுப்பவராக, வழிகாட்டுகிறவராக, பலப்படுத்துகிறவராக நமக்குள் இருந்து செயலாற்றுகிறதுக்கு நமக்குள்ள என்ன செய்கிறார்? இருக்கிறார். உலகத்தை படைத்தவர் நமக்குள் இருக்கிறார்னா அவருடைய குரல் எப்படி இருக்கும்? உலகத்தை படைத்தவர் உறைவிடமாக நம்முடைய ஆவியில் அவர் வாசம் செய்கிறார் அப்படின்னு சொன்னா, நாம ஏன் கட்டுகள்ல இருக்கணும்? நாம ஏன் பலவீனத்துல இருக்கணும்? அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? என்ன நோக்கத்துக்காக அவர் இருக்கிறார்? இதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
கடைசி சில வாரங்களாக கிறிஸ்துவுக்குள்ள நமக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. யார் ஒருவர் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோமோ நம்ம நரகத்திலிருந்து என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? தப்புவிக்கப்பட்டிருக்கிறோம். இது மட்டும் நற்செய்தி இல்லை. நம்ம நரகத்திலிருந்து தப்புவிக்கப்பட்டிருக்கிறது மாத்திரம் இல்லை, இந்த உலகத்தில் நமக்கு ஒரு ஜெயம் கொள்ளும் வாழ்வு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேற்கொள்ளுகின்ற வாழ்வு, தேவ வாழ்வை வெளிப்படுத்துகின்ற ஒரு வல்லமையான ஒரு வாழ்வு நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. நன்மை செய்ய திராணியுள்ள ஒரு வாழ்வு, ஒளி நிறைந்த ஒரு வாழ்வு, கனிகள் கொடுக்கின்ற ஒரு வாழ்வு, நம்ம சுற்றி இருக்கின்ற சூழ்நிலைகளை மேற்கொள்ளுகின்ற ஒரு வாழ்வு, சூழ்நிலைகளை பாதிக்கின்ற ஒரு வாழ்வு அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். இந்த வாழ்க்கையை எப்படி வெளிப்படுத்த முடியும் அப்படின்னு சொன்னா, பவுல் கலாத்தியர் 2:20 சொல்லி இருக்கிறார், என்னுடைய பழைய மனிதன் அவரோடே கூட சிலுவையில என்ன செய்யப்பட்டாச்சு? அறையப்பட்டாச்சு. ஆனாலும் வாழ்கிறது நான் இல்லை, யார் வாழ்கிறார்? கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார். நானோ அவருடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தால் என்ன செய்கிறேன்? வாழ்கிறேன். அந்த வசனத்தை வாசிக்கலாம். கலாத்தியர் 2:20.
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன். ஆயினும் நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன்.
பழைய மனிதன் சிலுவையில் கிறிஸ்துவுடனே கூட அறையப்பட்டிருக்கிறான்ங்கிறத பவுல் என்ன செஞ்சிருந்தாரா? அறிந்திருந்தார். அதை அறிந்திருக்கிறது மாத்திரம் இல்லை, அவர் வாழ்கிறது தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினால என்ன செய்றாரா? வாழ்ந்தார். அதனாலதான் அங்க கிறிஸ்து வெளிப்பட்டிருக்கிறார். இந்த விசுவாசம்தான் அந்த ஜெயம் கொள்ளும் வாழ்க்கைக்குள்ள நம்மளை அழைத்து செல்லுகின்ற இடம். இந்த விசுவாசத்தையுமே அவர் நமக்கு என்ன செஞ்சிட்டாரு? கொடுத்திருக்கிறார். நம்ம அதுல வருத்தப்படவோ சோர்வுறவோ நமக்கு தேவையில்லை. கிருபையும் அவருடையதுதான், அவரை நம்பக்கூடிய விசுவாசமும் அவருடையதுதான். இந்த விசுவாசம் உணர்ச்சிகள் அல்ல. நம்முடைய உணர்வுகள் விசுவாசம் இல்லை, நம்பிக்கை விசுவாசம் இல்லை. இந்த விசுவாசத்தோட அவிசுவாசம் என்ன செய்ய முடியும்? சேர முடியும். இந்த விசுவாசம் பரீட்சிக்கப்படுகிறது அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? அந்த பரீட்சிக்கப்படுறது நம்முடைய விசுவாசத்தை இல்லை, நமக்குள் வாழ்கின்ற கிறிஸ்துவின் விசுவாசம் என்ன செய்யப்படுகிறது? பரீட்சிக்கப்படுகிறது. நாம பிரச்சனைகளை எதிர்கொள்ளல, அங்க பிரச்சனைகளை எதிர்கொள்ளுகிறது நமக்குள் வாழும் கிறிஸ்து. அவருடைய விசுவாசம் அங்க என்ன செய்யப்படுகிறதா? பரீட்சிக்கப்படுகிறது.
விசுவாசத்தால் நீதிமான் என்ன செய்வானா? வாழ்வான். இன்றைக்கு நம்ம பார்க்க போறது இந்த ஜெயம் கொள்ளும் வாழ்வு அப்படிங்கிறது ஒரு வளர்ச்சியை கொண்ட ஒரு வாழ்வு. அது ஒரு முறை அனுபவம் இல்லை. ஒரு நாள் நான் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன், அதோடு அது முடிந்து போறது இல்லை. ஒரு அறைக்குள்ள கதவை திறந்துட்டு நம்ம உள்ள வருகிறோம் இல்லையா? அதோட முடியல. நடந்து நம்ம என்ன செய்வோம்? நடந்து போவோம் பாதையில. அடுத்தடுத்த அனுபவங்களுக்குள்ள என்ன செய்வோம்? செல்லுவோம். ரட்சிப்பு என்பது ஒரு நுழைவாயில் போன்றது. அடுத்து நம்ம செல்கிறதுக்கு அங்க என்ன வேணும்? நமக்கு வளர்ச்சி வேணும். இந்த ஜெயம் கொள்ளும் வாழ்வு அப்படிங்கிறது ஒரு நாள் ஒரு சூழ்நிலையில நம்ம ஜெயம் கொள்ற அனுபவம் இல்லை. நம்முடைய அனுதின வாழ்க்கையில ஒவ்வொரு பகுதிகள்லையும் ஒவ்வொரு சூழ்நிலைகள்லையும் அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ளுகிற இடம், அவருடைய பலத்தை பெற்றுக்கொள்ளுகிற இடம். அது வளர்ந்து கொண்டே போக வேண்டும், அது குறைந்து கொண்டே என்ன செய்யக்கூடாது? போகக்கூடாது. இந்த வளர்ச்சிக்கு முதல்ல நமக்கு என்ன தேவை அப்படின்னு சொன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடன் நமக்கு ஒரு அனுதின உறவு வேண்டும், ஒரு நல் உறவு நமக்கு வேண்டும். இந்த வளர்ச்சியோட முதல் பாயிண்டே அதுதான். ரெண்டாவது, சத்தியத்தை பார்ப்பதன் மூலமும் கிருபையை பெற்றுக்கொள்வதன் மூலமும் அந்த வளர்ச்சி அதிகமாக ஆரம்பிக்கும். மறுபடி சொல்றேன், சத்தியத்தை பார்க்கின்றதன் மூலமும் கிருபையை பெற்றுக்கொள்றதன் மூலமும் அந்த வளர்ச்சி அதிகரிக்க ஆரம்பிக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? சத்தியம்னா என்ன? வாசிக்கலாம். யோவான் 17:17.
உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம்.
உம்முடைய சத்தியத்தினாலே அவர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது நம்மை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும். எது சத்தியமா? அவரது வசனமே சத்தியம். இந்த சத்தியத்தை நம்ம பார்க்கறதுனால நம்ம என்ன செய்யறோமா? வளருகின்றோம். சத்தியத்தை பார்க்கறதுனால எப்படி வளருகிறோம்? கிருபையை பெற்றுக்கொள்றதுனால எப்படி வளருகிறோம்? உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். உங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க. ரெண்டு பிள்ளைக்குமே ஒரு உதவி உங்ககிட்ட இருந்து தேவைப்படுது. ஆனா ஒரு குழந்தை தான் உங்ககிட்ட உதவி கேட்குது, ஒரு குழந்தை உங்ககிட்ட என்ன கேட்கல? உதவி கேட்கல. எந்த குழந்தை உங்களுடைய தயவை அங்கு பெற்றுக்கொள்ளும்?
கேட்குற குழந்தை தான். ஏன்னா ரெண்டுக்குமே அங்க உதவி தேவை. இதுதான் பரிசேயன் ஆயக்காரன். இரண்டு பேருக்குமே கிறிஸ்து தேவை. இரண்டு பேருமே ஆவியில் மரித்த நிலைமை. அது உயிரை பெற்றுக்கொள்ளணும்னா ஏசு கிறிஸ்துவின் ரத்தம் தேவை, ஏசு கிறிஸ்து அங்க தேவை. ஆனா ரெண்டு பேர்ல தனக்கு தேவனுடைய தயவு தேவைங்கிறத யாரு அறிஞ்சிருந்தா? ஆயக்காரன் பரிசேயன் தெரியுமா? பரிசேயன்கிறது வேதங்களை கற்றுக் கொடுக்கிறவர். ஆயக்காரன்கிறது பாவத்தில் ஒரு வட்டி வாங்குகிற ஒரு வேலையை செய்யற ஒருத்தர். ரெண்டு பேரும் ஆலயத்துக்கு ஜெபிக்க போறாங்க. பரிசேயன் சொல்றாரு, நான் யாருக்கும் எந்த அநியாயமும் என்ன செய்யறதில்ல, செய்யறதில்ல. நான் களவு செய்யறதில்ல, கொலை செய்யறதில்ல, விபச்சாரம் செய்யறது இல்லை, நான் வாரத்துல 2 தரம் உபவாசிக்கிறேன், நான் தசமபாகம் கொடுக்கிறேன், நான் இந்த ஆயக்காரனை போல இல்லை, அதுக்காக உங்களை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த ஆயக்காரன் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தேவனுடைய சமூகத்துக்கு செல்ல கூட அவருக்கு வந்து என்ன இல்லையா, துணிவு இல்லையா. தூரத்துல நின்னுக்கிட்டு பாவியாகிய என் மேல கிருபையாயிரும் அப்படின்னா எனக்கு உங்க கிருபை தேவை, நான் பாவிதான் அப்படிங்கிறத அவர் என்ன செய்து கொள்ளுகிறார், ஏற்றுக்கொள்ளுகிறார். இந்த ரெண்டு பேர்ல யாரு ரட்சிக்கப்பட்டாங்க? பரிசேயன் இல்ல, வேதத்தை கற்றுக் கொடுக்கிறவர் இல்ல. யாரு ரட்சிக்கப்பட்டாங்களா? ஆயக்காரன். ஏன்? பரிசேயன் செஞ்ச செயல்கள் எல்லாம் நல்ல செயல்கள் தானே, அந்த செயல்கள்ல எதுவும் தப்பு கிடையாதே, செயல்கள்ல குறை இல்லை, அவருக்குள்ள இருந்த நம்பிக்கை தான் தப்பு. அங்க தேவன் மேல அவருக்கு நம்பிக்கை இல்லை. யார் மேல நம்பிக்கை இருக்கு? தன் மீது. நான் சரியாக செய்கிறேன் என்று சொல்லும் பொழுது தேவனுடைய தயவு தனக்கு தேவைங்கிறதை உணராமல் போய்விடுகிறார். ஆனா ஆயக்காரனுக்கு தேவனுடைய தயவு தேவை என்ற உணர்வு வருகிறது. அதனால ரெண்டு பேர்ல ஆயக்காரன் கிட்ட மட்டும்தான் தேவனால என்ன செய்ய முடியுது, செயல்பட முடியுது. நீங்க சத்தியத்தை பார்க்கும் போதுதான் நம்ம கிட்ட என்ன குறை இருக்கு நமக்கு என்ன செய்யும் தெரியும். உங்ககிட்ட என்ன குறை இருக்குன்னு தெரிஞ்சாதான் அந்த இடத்துல நீங்க கிருபை என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். அதனாலதான் சத்தியத்தை பார்ப்பதின் மூலமும் கிருபையை பெற்றுக்கொள்வதின் மூலமும் அந்த வளர்ச்சியை நம்ம என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். உதாரணத்துக்கு ஒரு சில வருடங்களுக்கு முன்பதாக எனக்கு அந்த சுயநீதி இருந்திருக்கு. நான் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யறதில்ல, யாரை குறிச்சும் நான் அநியாயமா எதுவும் பண்றதில்ல. அதுல எனக்கு ஒரு திருப்தி, அந்த செயல்கள்ல அந்த உணர்வுகள் எனக்கு ஒரு திருப்தியை கொடுத்துக்கிட்டு இருந்தது.
எப்போ அப்படின்னு சொன்னா, லேவியராகமத்துல ஒரு வசனத்தை நான் பார்த்தேன். அந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, திருடுகிறதும் புறம் கூறுதலையும் பக்கத்துல பக்கத்துல போட்டிருந்தது. மறுபடி சொல்றேன், திருடுகிறதையும் புறம் கூறுதலையும் பக்கத்துல பக்கத்துல என்ன செய்யப்பட்டிருக்கு? போடப்பட்டிருக்கு. திருடுதல் அப்படிங்கிறது ஒரு பொருளை அபகரித்து கொள்ளுதல், திருட்டு. புறம் கூறுதல் அப்படிங்கிறது ஒருவரை குறித்து இன்னொருத்தர்கிட்ட குறை சொல்றது. இந்த ரெண்டு செயல்ல எது பெரிய தவறு? திருடுறதுன்னு நம்ம நினைப்போம் இல்லையா? ஆனா சத்தியம் அப்படி சொல்லல. திருடுகிறது அப்படிங்கிறது பொருள் மட்டும் கிடையாது. நீங்க ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் குறை சொல்லும் பொழுது அந்த ஒருவரை அந்த இன்னொருவர் ஒரு உயர்வாக பார்த்து கொண்டிருப்பார். நீங்க குறை சொல்லும் போது அந்த மனிதருடைய நன்மதிப்பை நம்ம என்ன செய்யறோம்? திருடுகிறோம். புரியுதா? இப்போ ஒருவரை குறித்து நீங்க உயர்வா நினைச்சிருக்கிறீங்க, உங்ககிட்ட வந்து அந்த நபரை நான் குறை சொல்றேன், நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், அவர் இப்படி செஞ்சுட்டாரு, இல்லை எனக்கு இந்த விதமான தவறை அவர் இழைத்திருக்கிறார் அப்படின்னு உங்ககிட்ட வந்து சொல்லும் போது அந்த நபர் மேல உங்களுக்கு இருந்த மரியாதையை நான் என்ன செய்யறேன்? திருடுகிறேன். இந்த விதமாக எத்தனை பேர் நம்ம திருடிக்கிட்டு இருக்கிறோம்? யோசிச்சு பாருங்களேன். அப்போ எல்லாரும் நம்ம என்ன செஞ்சுட்டு தான் இருக்கிறோம்? திருடிக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த சத்தியம் தெரியும் போதுதான் நான் இந்த காரியத்தை என்ன செய்யக்கூடாது? செய்யக்கூடாது. இதுல எனக்கு ஒரு ஜெயம் கொள்ளும் வாழ்வு வேண்டும். என் இயல்பு அது கிடையாது. ஏன்னா எனக்கு குறை சொல்ற இயல்பு தான் என்னோட சரீரத்துக்கு உண்டு. ஒரு பாதிப்பு இருந்தா நம்ம யார்கிட்டயாவது என்னதான் செய்வோம்? சொல்லதான் செய்வோம். ஆனா கிறிஸ்துவே நமது வெற்றியாக இருக்கிறாரா? நம்மால முடியாது, ஆனா நமக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவால் முடியும். என்கிட்ட இந்த குறை இருக்குன்னு தெரிஞ்சாதான் அந்த இடத்துல நான் கிருபை என்ன செய்ய முடியும்? பெற முடியும். அடுத்த ஒரு காரியம், நம்ம நினைக்கலாம் பொதுவா கிறிஸ்தவர்கள் அப்படின்னா விட்டு கொடுப்பாங்க, மன்னிப்பாங்க அப்படின்லாம் நிறைய பேர் தேவனை அறியாத மக்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இப்போ அந்த நிலைமை மாறுது. அறியாதவர்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் வித்தியாசமே இல்லாம போகுது. ஆனா அப்படி இல்லை. நீங்க ஒருவரை ஒருவர் மன்னித்து அந்த அன்பை வெளிப்படுத்துறதுனால எனக்கு சீஷராக இருப்பீர்கள், என்னுடைய சீஷர்கள் என்று உலகம் உங்களை அறிந்து கொள்ளும். நம்முடைய அடையாளமே அதுவாக தான் ஆண்டவர் வைத்திருக்கிறார். நமக்கு நாமே திருப்திப்பட்டு கொள்ளுவோம். நமக்கு துன்பப்படுத்துகிற ஒருவரை விட்டு நம்ம விலகி போறது. நான் எந்த வம்புக்கும் போறதில்லை, அவங்களோட வழிக்கே நான் என்ன செய்யறதில்ல, போறதில்ல. அவங்க செஞ்ச தீமைக்கு பதில் நான் தீமை என்ன செய்யறதில்ல, செய்யறதில்ல. இது நம்ம அன்பு செய்யறதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா மத்தேயு 5வது அதிகாரம் சொல்லுது, நமக்கு துன்பப்படுத்துகிறவர்களை நம்ம என்ன செய்யணுமா? மன்னிக்கணுமா, நேசிக்கணுமா, ஆசீர்வதிக்கணுமா? மன்னிக்கணுமா, நேசிக்கணுமா, என்ன செய்யணுமா? ஆசீர்வதிக்க வேண்டும். இந்த மூன்றுமே ஒவ்வொரு ஸ்டேஜ் தான். மன்னிக்கிறதே ஒரு பெரிய ப்ராசஸ் தான் இல்லையா? உடனே நம்மளால என்ன செய்ய முடியாது, மன்னிக்க முடியாது. அடுத்து நேசிக்கணுங்கிறது அதுக்கு அடுத்த ப்ராசஸ். அடுத்து ஆசீர்வதிக்கணுங்கிறது அதை விட அடுத்த ப்ராசஸ். இதை நம்ம சத்தியத்தை பார்த்தாதான் எதுல நம்ம கிட்ட குறை இருக்கு நமக்கு என்ன செய்யும் தெரியும். அந்த இடத்துல கிருபை என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். இன்னும் அந்த நேசிக்கிறத குறித்து ஒரு வசனம் சொல்லுது பாருங்க. 1 பேதுரு 1:22.
ஆகையால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகமுள்ளவர்களாகும்படி ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கிக் கொண்டவர்களாயிருக்கிறபடியினால் சுத்த இருதயத்தோடே ஒருவரிலொருவர் ஊக்கமாய் அன்பு கூருங்கள்.
சுத்த இருதயத்தோடே ஒருவரில் ஒருவர் என்ன செய்யணுமா? அதுவும் ஊக்கமான அன்பு. என் வாய் மன்னிச்சுட்டேன்னு சொல்லலாம், என்னுடைய வாய் உன்னை நான் நேசிக்கிறேன்னு சொல்லலாம், அவங்களுக்கு நான் தீமை செய்யாம விலகி போகலாம், ஒரு நன்மையையும் நான் செய்யலாம். ஆனா இதையெல்லாம் எப்படி செய்யணுமா? சுத்தமான இருதயத்தோடே. கடனேன்னு என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. இதை நான் செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது, செஞ்சக்கூடாது. மனம் உவந்து, அன்பினால் நிறைந்து, பொன் சிரிப்போடு, நம்மை எப்படி நேசிப்போமோ அது போல் ஒரு நேசத்தோடு நம்ம அந்த அன்பை என்ன செய்யணுமா, கூற வேண்டும். அதுவும் யாருக்கிட்ட? நமக்கு அநியாயம் செய்கிறவர்களிடத்தில். இதை வாசிச்சாதான் எந்த இடத்துல நம்ம நிக்கிறோங்கிறது நமக்கு என்ன செய்யும், தெரியும். அதனாலதான் யோவான் 17:17 சொல்லப்பட்டிருக்கு, வாசிக்கலாம். யோவான் 17:17.
உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம்.
உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். அந்த வசனம்தான் நாம எந்த இடத்துல நிற்கிறோங்கிறத நமக்கு வெளிச்சம் போட்டு காண்பிக்கிறது. எது தேவனுடைய வழி, எது தேவனுடைய ஜீவன், நமக்கு எப்படிப்பட்ட வாழ்வை அவர் கொடுத்திருக்கிறார்.
நம்ம உலகத்தை பார்த்து அளவுகோல உலகத்தை பார்க்கிறோம். அவங்க அதை வச்சிருக்கிறாங்களா, எங்கிட்ட இல்லையே, அதுதான் சிறந்தது, நான் அதை பெற்றுக்கொண்டா நான் வெற்றி பெற்றுட்டேன், நான் அதை பெறலைன்னா நான் தோத்து போய்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அளவுகோலை எங்க பார்க்கிறோம்? உலகத்தை பார்க்கிறோம். ஆனா அளவுகோல் எதுவா? சத்தியம். அவருடைய வசனமே சத்தியம். வாசிக்கலாம். எண்ணாகமம் 11வது அதிகாரம் 4, 5, 6.
பின்பு அவர்களுக்குள் இருந்த பல ஜாதியான அந்நிய ஜனங்கள் மிகுந்த இச்சையுள்ளவர்களானார்கள். இஸ்ரவேல் புத்திரரும் திரும்ப அழுது, நமக்கு இறைச்சியை புசிக்க கொடுப்பவர் யார்? நாம் எகிப்திலே கிரயமில்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரி காய்களையும் கொம்மட்டி காய்களையும் கீரைகளையும் வெண்காயங்களையும் வெள்ளை பூண்டுகளையும் நினைக்கிறோம். இப்பொழுது நம்முடைய உள்ளம் வாடி போகிறது. இந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேறொன்றும் இல்லையே என்று சொன்னார்கள்.
இதுல சொல்லப்பட்டிருக்கிற சம்பவம், இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து பெரிய பெரிய அற்புதங்களை செஞ்சு அவர் வெளியில கூட்டிட்டு வர்றாரு. சின்ன சின்ன அற்புதங்கள்லாம் இல்லை. 10 வாதைகள்ல ஒரு வாதை கூட இஸ்ரவேல் மக்களை என்ன செய்யல, தொடல. செங்கடல் மதில் சுவர் போல பிரிந்து நின்று அவர்களுக்கு ஒரு உலர்ந்த தரையாக வழிவிடுது. மேக ஸ்தம்பம் பகல்ல அவங்களுக்கு கூடாரம் போல கூட போகுது. இரவுல அக்கனி ஸ்தம்பமாக அவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். அவங்களுக்கு சாப்பிடுற சாப்பாடு ஹோட்டல் சாப்பாடு கிடையாது, அவங்க சமைச்சு சாப்பிடல. வானத்திலிருந்து தேவதூதர்களின் உணவு அவங்களுக்கு என்ன செய்யப்பட்டுச்சா, கொடுக்கப்பட்டுச்சா. சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கு, மன்னாங்கிறது தேவதூதர்களுடைய உணவு. இந்த 40 வருஷமும் அவங்க நடக்கும்போது அவங்க கால் என்ன செய்யல, வீங்கல. எந்த சத்து குறைபாடும் அவங்களுக்கு என்ன செய்யல, வரல. அப்போ அந்த மண்ணால எவ்வளோ பெரிய சத்து இருக்குது இல்லையா? இங்க இந்த மக்கள் என்ன சொல்றாங்க பாருங்களேன். 6வது வசனம், இப்பொழுது நம்முடைய உள்ளம் வாடி போகிறது, இந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பாக இதை விட வேற என்ன அந்த மக்களுக்கு வேணும்? நான் கேட்கிறேன். அதுல எல்லா விதமான சத்தும் இருக்குது, அது கொடுத்திருக்கிறது தேவ உணவு. ஆனா அந்த தேவ உணவு அந்த மக்களை என்ன செய்யல, திருப்திப்படுத்தல. அவங்க எதை தேடுறாங்களா, எகிப்துல அவங்க சாப்பிட்ட மீன்களையும் வெள்ளை பூண்டுகளையும் வெள்ளரி காய்களையும் கொம்மட்டி காய்களையும் என்ன செய்யறாங்களா, தேடுறாங்க. எப்பேற்பட்ட அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு வந்தாருங்கிறது அவங்களுக்கு என்ன செய்யல? தெரியல. கையில என்ன கொடுத்திருக்கிறாருங்கிறதோட அருமை என்ன செய்யல? தெரியல. இந்த இஸ்ரவேல் மக்களை பார்க்க எவ்வளவு பரிதாபமா இருக்கு தெரியுமா? இதே இடத்துலதான் இன்னைக்கு நாமளும் நின்றுகிட்டு இருக்கிறோம். மன்னாவாக கிறிஸ்துவுக்குள் நமக்கு ஒரு பெரிய வாழ்வு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா உலகத்தை பார்த்து வெள்ளை பூண்டு இல்ல, வெள்ளரிக்காயம் இல்ல, மீன் இல்ல, கொமட்டிக்காய் இல்லைன்னு சொல்லி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? புலம்பிக் கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கும் நமக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. கையில கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த மன்னாவோட அருமை நமக்கு என்ன செய்யல? தெரியல. அது பெருசா தெரியல. ஏன்னா உலகம் நமக்கு எப்படி இருக்குது? பெருசாக தெரிகிறது. நம்ம விசுவாசத்தினால வாழாம உணர்ச்சிகளினால், பார்க்கிறதினால் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்க சத்தியத்தை பார்க்கும் பொழுதுதான் எப்பேற்பட்ட குறைந்த வாழ்வு வாழ்கிறோங்கிறது நமக்கு தெரியும். நீங்க மன்னிக்கணும்னு அவர் சொன்னாருன்னா உங்க பலத்துல அவர் சொல்லல. அதனாலதான் என்னோடு நீ ஒட்டிக்கொள்னு சொல்றாரு. என்னோடு இணைந்திரு, நீ மன்னிக்க வேண்டாம், என்னோட அன்பு உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீ பரிசுத்தமா இரு அப்படின்னா செயல்கள்ல பரிசுத்தம் இல்லை, உலகத்துல இருந்து நம்ம பிரித்தெடுக்கப்படுறது தான். உலகத்துல உள்ள காரியங்களை நம்ம மேற்கொள்ளக்கூடிய அந்த விருப்பமும் அவரே நமக்கு கொடுத்துடுறாரு. இயல்பாகவே அது என்ன செஞ்சிரும்? நமக்கு வந்துடும். நம்ம கஷ்டப்பட்டு அதை நிப்பாட்டணும்னு தேவையில்லை. அவரோடு நம்ம இணைந்திருக்கும் போது இயல்பாகவே அந்த விருப்பம் வெளிப்படும். தனியா இருக்கிற நம்ம எத்தனை பேர் அழுது புலம்புறோம், எனக்கு யாருமே இல்லையே, எனக்கு இந்த உறவு இல்லை, அந்த உறவு இல்லை, எனக்கு குடும்பம் இல்லை, என்னோட உறவுகள் இல்லை, இவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, நான் யாரும் பிள்ளைகள் இல்லை, நம்ம எத்தனையோ பேர் நம்ம புலம்பிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா வசனம் என்ன சொல்லுது? நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் சதா காலமும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். அவருடைய சமூகத்துல என்ன இருக்குன்னா வாசிக்கலாம். சங்கீதம் 16:11.
ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு.
ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உமது வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. இந்த சத்தியத்தை பார்த்தாதான் தனியா இருக்கிறேன்னு சொல்றதே என்னதுதான்? பாவம். ஏன்னா அவர் என்ன சொல்றாரு? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, உன் கூடவே இருக்கிறேன்னு சொல்றாரு. என்னோட நித்திய பேரின்பத்தை உனக்கு நான் தந்திருக்கிறேன், என்னுடைய சமூகத்துல இருக்கக்கூடிய பாக்கியத்தை உனக்கு தந்திருக்கிறேன்னு சொல்றாரு.
கவலைப்படுறோம். வசனம் என்ன சொல்லுது? நான் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்களுடைய கவலைகளை எல்லாம் நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்றாரா? இல்லை இல்லை, என்னிடத்தில் இறக்கி வையுங்கள். இல்லை இறக்கி வச்சுட்டு தூக்கிட்டு போங்கன்னு சொல்றாரா? இல்லை இல்லை, இறக்கி என்ன செஞ்சிடணுமா? வச்சிடணும். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் என்கிட்ட தந்துருங்கப்பா, பெரிய முக்கியமான விஷயத்துக்கு நீங்க கவலைப்பட்டுக்கோங்கன்னு சொல்றாரா? இல்லை, ஒன்றுக்கும் கவலைப்படாமல், அது சின்ன விஷயமா இருந்தாலும் சரி பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடே கூட வேண்டுதலினால் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்க இருதயத்தை என்ன செய்யும்? மேற்கொள்ளும். அப்ப கவலைப்படுறது என்னதுதான்? பாவம். எப்பொழுதும் எல்லாவற்றிற்காகவும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். நன்றி செலுத்த சொல்றாரு எல்லாத்துக்கும். அப்போ நம்ம நன்றி சொல்லாம இருக்கிறது என்னதுதான்? பாவம்தான். இதெல்லாம் சத்தியம் தெரிஞ்சாதான் நமக்கு என்ன செய்யும்? தெரியும். இந்த இடத்துல எனக்கு குறை இருக்குன்னு தெரிஞ்சாதான் அவருடைய தயவு தேவை, அந்த இடத்துல எனக்கு கிருபை தேவைங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடியும். அந்த கிருபையையும் நான் என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். இந்த ஜெயம் கொள்ற வாழ்வுங்கிறது ஒரு பகுதியில என்றைக்காவது நாம் பெற்றுக்கொள்றது இல்லை. அனுதினம் நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபை அது வளர்ந்து கொண்டே போகணும், அதிகமாயிக்கிட்டே போகணும். நம்ம தோல்வி அடைகிறது குறைவாக இருக்கணும், அது குறைஞ்சிக்கிட்டே போகணும். அது இந்த வளர்ச்சியில தான் அந்த அனுபவத்துக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? வர முடியும். உங்க நோயில நீங்க சுகம் பெறதா இருக்கட்டும், நீங்க சுகம் பெற்றுக்கொள்றது மட்டும் அவருடைய சித்தம் இல்லை. நோயே இல்லாத ஒரு சுகத்தை அவர் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, கட்டுகள்ல இருந்து விடுதலை, வறுமையிலிருந்து விடுதலை, இதெல்லாமே நம்ம ஒரு தேவைக்காக அப்பப்போ வர்றதுனாலதான் நமக்கு ஒரு போராட்டமா இருக்குது. அவருடைய உறவுக்குள்ள வரும்போது, அவரோடு இணைந்திருக்கின்ற இடத்துக்கு வரும்போது, சத்தியத்தை பார்க்கும் பொழுது அந்த கிருபையிலையும் நம்ம என்ன செய்ய ஆரம்பிச்சிருவோம்? வளர ஆரம்பிச்சிருவோம். இதுதான் ஆவிக்குரிய வளர்ச்சி. அனுதினமும் நம்ம வாழ்க்கையில எல்லா பகுதிகள்லையும் அந்த கிருபையை பெற்றுக்கொள்றது, அந்த கனியை வெளிப்படுத்துறது, இதுதான் தேவனுடைய சித்தம். அதற்காக தான் அவர் நமக்குள்ள என்ன செய்து கொண்டிருக்கிறார்? வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்புக்காக, உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
உம்முடைய கிருபை பெரியது, இரக்கம் மகா பெரியது. எப்பேற்பட்ட ஒரு வாழ்வை எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிறீரப்பா. அந்த மன்னாவின் அருமை தெரியாமல் எகிப்தின் மச்சங்களை நினைத்து அழுத இஸ்ரவேல் மக்கள் போல எங்கள் கைகளில் கொடுக்கப்பட்டிருக்கிற நித்திய ஜீவனை தெரியாமல் உலகத்தை பார்த்து நாங்கள் வாடிக்கொண்டிருக்கிறோம், சோர்ந்து போய் கொண்டிருக்கிறோம். சத்தியத்தை பார்ப்பதின் மூலமும் நாங்கள் கிருபையை பெற்றுக்கொள்வதன் மூலமும் இந்த ஜெயம் கொள்ளும் வாழ்வு வெளிப்படுத்தப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நாங்கள் இணைந்திருக்கின்ற அந்த இடத்திற்கு செல்லும் பொழுது இந்த கனிகள், இந்த கிருபை அதிகமாக வெளிப்படுகிறது. நித்திய ஜீவன் எங்களில் வெளிப்படுகிறது என்ற சத்தியத்தை இன்று எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். இந்த உலகத்தில் ஒரு ஜெயம் கொள்ளும் வாழ்வை எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிறீர். இது என்றைக்காவது ஒரு நாள் பெற்றுக்கொள்ளுகிற அனுபவம் இல்லை. அனுதின வாழ்வில் எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த கிருபையை, இந்த ஜெயம் கொள்ளும் வாழ்வை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கிருபையை எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிறீரப்பா. நாங்கள் மாற வேண்டிய இடங்களை இன்று சுட்டி காண்பித்திருக்கிறீர். எந்த இடத்தில் நாங்கள் பலவீனமாக இருக்கிறோம், எந்த இடத்தில் நாங்கள் கட்டுகளோடு நிற்கிறோம், எந்த இடத்தில் நாங்கள் ஒரு குறைந்த வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இதை எங்களுக்கு நீர் வெளிப்படுத்தி இருக்கிறீரப்பா. இந்த இடத்தில் கிருபையை பெற்றுக்கொள்ள எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம், எங்களை சமர்ப்பிக்கிறோம். எங்கள் பலவீனங்களை மேற்கொள்ளக்கூடிய நீர் எங்களுக்குள் இருக்கிறீர். எங்கள் கட்டுகளை உடைக்கிறதற்காக எங்களுக்குள் இருக்கிறீர். எங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்துகிறவர் எங்களுக்குள் இருக்கிறீர். உனக்கு முன்பாக போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்றவர் எங்களோடு கூட நடந்து வந்து கொண்டிருக்கிறீரப்பா. நன்றி செலுத்துகிறேன். வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரத்தில் தருகிறேன். என்ன என்ன தேவையில வந்தாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மன்னாவை நீர் கொடுத்ததற்காக நன்றி. அவர்களோடு நீர் பேசியதற்காக, இடைப்பட்டதற்காக நன்றி. அவங்க வாழ்க்கையில என்ன என்ன தடைகள் இருக்கிறதோ, கட்டுகள் இருக்கிறதோ, பாரங்கள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினாலே நான் அப்புறப்படுத்துகிறேன். தேவ அன்பு, தேவ வாழ்வு, தேவ சமாதானம், தேவ சுகம் ஒவ்வொருவரது இருதயத்தையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் காத்து கொள்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். வாழ்நாள் எல்லாம் நன்மையும் கிருபையும் அவர்களை பின்தொடரட்டும். அவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கட்டும். நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.